கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு, துப்பாக்கிதாரியை பிடித்தது எப்படி, மரண விசாரணையில் பல தகவல்கள் என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குடிபோதையில் வாகனம் செலுத்துவோரை கைது செய்ய கொட்டாஞ்சேனை கல்பொத்த சுற்றுவட்ட பகுதியை நோக்கி மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது கேட்ட துப்பாக்கிச் சூட்டு சத்தத்தை அடுத்து சந்தேகத்துக்கிடமான இந்த சந்தேக நபர்களை துரத்தி சென்றதால் துப்பாக்கிதாரிகளை பிடிக்க முடிந்ததாக கொழும்பு நகர போக்குவரத்து பிரிவுக்குட்பட்ட கரையோர போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவில் சேவையாற்றும் இருபத்தி ஏழு வயதான போலீஸ் கான்ஸ்டபிள் சாட்சியம் அளித்திருக்கின்றார். இதன்போது ஒருகடாவத்த போக்குவரத்து சமிஞ்சை விளக்குகள் அருகே கடமையிலிருந்த போக்குவரத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தகவல் பரிமாற்றப்பட்டு ஸ்டேஸ் வீதியில் தடை ஏற்படுத்தப்பட்ட பின்னரேயே சந்தேக நபர்களை பிடிக்க முடிந்ததாக குறித்த இருவரையும் கைது செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு ஆயுதங்களை தேடுவதற்காக மட்டக்குழி காக்கைத்தீவு பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட நிலையில் அவ்விருவரின் மரணம் தொடர்பான நீதவான் நீதிமன்ற விசாரணை நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இடம்பெற்றது. எனவே நீதவான் கேமிந்த பெரேரா முன்னிலையில் இந்த விசாரணை இடம்பெற்ற நிலையில் கொழும்பு வடக்கு உதவி போலீஸ் அத்தியட்சகர் நளின் ஜெயசுந்தரவின் நெறிப்படுத்தலில் சாட்சியம் அளிக்கையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். நானும் எனது சக போலீஸ் கான்ஸ்டபிளும் விசேட போக்குவரத்து கடமைக்கு சக போலீஸ் கான்ஸ்டபிளின் மோட்டார் சைக்கிளில் சென்றோம். எனது கல்பொத்த எமக்கு கல்பொத்து சந்தியில் கடமை போடப்பட்டிருந்த நிலையில் ஜம்பட்டா வீதி ஊடாக அவ்விடத்தை அடைய சென்று கொண்டிருந்தோம். அப்போது கொட்டாஞ்சேனை வீதி பக்கம் இருந்து துப்பாக்கிச்சூடு சம்பவம் சத்தம் கேட்டது. அதன் பின்னர் சிறிது நேரத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் இருவர் சந்தேகத்துக்கிடமான செல்வதையும் அதில் பின் இருக்கையில் இருந்த நபர் கருப்பு நிற பையுக்குள் எதையோ நுழைப்பதையும் நாம் அவதானித்தோம். எனவே அதில் சந்தேகம் கொண்டு அந்த மோட்டார் சைக்கிளை பின்தொடர ஆரம்பித்த நிலையில் அது ஆமர் வீதி பக்கம் சென்றது. நாமும் அதனை பின்தொடர்ந்து துரத்தினோம். அவ்வாறு துரத்தும் போது நான் உடனடியாக போலீஸ் அவசர பிரிவினூடாக தகவலை உயர் அதிகாரிகளுக்கு அவசியமானவர்கள் பரிமாற்றினேன். இவ்வாறு நாம் துரத்திய துப்பாக்கிதாரிகள் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஆமர் வீதி சந்தியிலிருந்து புலுமெண்டல் சந்தியூடாக இடது பக்கம் திரும்பி ஆதர்சி கிளாக் மாவட்டத்துக்கு சென்று பின்னர் வலது பக்கம் திரும்பி டயாஸ்லி வீதியூடாக பலாமரத்தடி சந்திக்கு சென்றது. அங்கிருந்து வலது பக்கம் திரும்பி ஒருகடாவத்தை பக்கம் பயணித்தது. இவ்வாறு ஒருகடாவத்தை நோக்கி பயணிக்கும் போது அங்கு போக்குவரத்து சமிஞ்சை விளக்கு அருகே கடமையில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு தகவல் பரிமாற்றி ஸ்டேல் வீதியில் போக்குவரத்தை முடக்கினோம். இதனால் அவ்வீதியில் நெரிசல் ஏற்பட்டது. துப்பாக்கிதாரி செல்ல முடியாத நிலை ஏற்படவே துரத்தி சென்ற நாம் அவர்களை பிடித்தோம். அவர்களை பிடித்ததும் அவர்கள் துப்பாக்கிதாரிகள் என்பதை நான் தெரிவித்து பொதுமக்களிடம் உதவி கோரிய போதும் அவர்களும் சந்தேக நபர்களை பிடிக்க ஒத்துழைத்தார்கள். அதன் பின்னர் அவரிடம் இருந்த கருப்பு பையை நான் சோதனை செய்தேன். அதில் டி ஐம்பத்தாறு துப்பாக்கி ஒன்று இருந்தது. அது சூடாக இருந்தது. பின்னர் அங்கு வந்த போலீஸ் போக்குவரத்து காரில் சந்தேக நபரை ஏற்றி கொட்டாஞ்சேனை போலீஸ் பொறுப்பதிகாரி கையளித்தோம் என அவர்கள் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபர்களை மட்டக்குழி காக்கைத்தீவுக்கு ஆயுதம் காண்பிக்க அழைத்து சென்ற குழுவில் இருந்து காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சாட்சியமளித்தார். அவர் வைத்தியசாலை இருக்கும் நிலையில் நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சியமளித்தார். இருபத்தெட்டு வயதான குறித்த கான்ஸ்டபிள் அங்கு தெரிவிக்கின்ற போது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு சிறப்பு நடவடிக்கை பணியில் தான் இருந்தபோது கொட்டாஞ்சேனை போன் போனியன் சந்தி, அதாவது பொன்ஜியன் சந்தியில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக தமது குழுவிலிருந்து உப போலீஸ் பரிசு ஹேரத்துக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் கொட்டாஞ்சேனை போலீஸ் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் கோசல தலைமையிலான குழுவினர் அதனைத் தொடர்ந்து அங்கு சென்றதாகவும் கூறினார். எனவே அதன் பிரகாரம் தானும் அந்த போலீஸ் குழுவில் இருந்ததாகவும் துப்பாக்கிச்சூடு நடந்த கடைப்பகுதிக்கு சென்றதாகவும் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளான நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதை அப்போது அறிந்ததாகவும் அவர் கூறினார். துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் ஆமர் வீதி பகுதியை நோக்கி தப்பிச் சென்றதாக அங்கிருந்து அவர்கள் கூறியதாகவும் இதன்போது அவர்கள் குறிப்பிட்டார். எனவே பொதுவான அந்த பகுதி துப்பாக்கி நடத்துபவர்கள் ஆமர் வீதி பக்கம் செல்ல மாட்டார் எனவும் மட்டக்குழி ஊடாக இலக்கந்த பகுதிக்கு தப்பிச் செல்வது வழமை எனவும் இதன் போது உப போலீஸ் பரிசோதகர் ஹேரத் குறிப்பிட்டார். எனவே இவ்வாறு இருக்கையில் நாங்கள் இந்த நபர்களை அந்த மடக்கி பிடித்த பின்னர் அங்கு கொண்டு சென்ற போது இடம்பெற்ற சம்பவங்களை அடிப்படையாக வைத்து அவர்கள் நேற்று தினம் சாட்சிகளை வழங்கியிருந்தார்கள். எனவே.